Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம் பார்க்க போவது மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிகழப்போகின்ற மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் எந்த நாளில் எந்த சுப முகூர்த்த வேளையில் நடைபெறப் போகின்றது, அதே மாதிரியே இந்த சுப நாளில் அனைத்து சுமங்கலி பெண்களுமே தங்களுடைய பழைய திருமங்கல்ய சரடை மாற்றிக்கொள்ள வேண்டும். தங்களுடைய பழைய திருமங்கல்ய சரடை மாற்றிக்கொள்வதற்கான சுப முகூர்த்த நேரம் என்ன? மிகவும் முக்கியமாக மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறுகின்ற இந்த நாளில் நமது இல்லங்களில் நாம் எந்த முறையில் பூஜை செய்ய வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த பதிவில் நம்ம போகலாம். சித்திரை மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் கோலாகலமாக நடைபெறப் போகின்ற இந்த மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம் எந்த நாளில் எந்த நேரத்தில் நடைபெறப் போகின்றது, அதே மாதிரியே பல பேரால் மதுரைக்கு சென்று அங்கு நடைபெறப் போகின்ற மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்ள முடியாமல் போகலாம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தங்களது இல்லத்திலேயே மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண திருவுருவ படத்தை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த வழிபாட்டை நாம் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்பதை இப்போ நாம் பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகின்ற இந்த நாளில் உங்களது வீட்டு வாசலில் மஞ்சள் நீர் தெளித்து காவி சேர்த்து மணக்கோலம் போட்டு வீட்டு நிலை வாசலில் மாயிலை தோரணம் கட்டி வீட்டிற்குள் ஆங்காங்கே சின்ன சின்ன கோலங்கள் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். நமது இல்லத்தில் திருமண வைபவம் நடைபெற்றால் நாம் நமது இல்லத்தை எந்த முறையில் அலங்கரிப்போமோ அதே முறையிலேயே இந்த நாளில் நீங்கள் அலங்கரித்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் உங்களால் திருமணத்தில் செய்யக்கூடிய விருந்து சாப்பாடு சமைக்க முடியும் என்றால் நீங்கள் செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவ நாளான இந்த நாளில் உங்களது இல்லத்தில் சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், வடை இவற்றை செய்து நெய்வேத்தியத்தில் வைக்க வேண்டும். இப்போ நாம் நமது இல்லத்தில் எந்த முறையில் பூஜை செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண திருவுருவப் படத்தை ஒரு மணப்பலகையில் நாம் எழுந்தருளச் செய்ய வேண்டும். இந்த மணப்பலகையில் நாம் இந்த திருவுருவப் படத்தை எழுந்தருளச் செய்த பிறகு நெற்றியில் மஞ்சள் குங்குமம் மீனாட்சி தாயாருக்கு வைக்க வேண்டும். சுந்தரேஸ்வரருக்கு விபூதி குங்குமம் வைக்க வேண்டும். இருவருக்குமே நாம் வஸ்திரம் கட்டாயமாக அணிவிக்க வேண்டும். மீனாட்சி தாயாருக்கு பச்சை நிறம் கொண்ட வஸ்திரமோ அல்லது மஞ்சள் நிறம் கொண்ட வஸ்திரத்தையோ நீங்கள் அணிவிக்கலாம். அதே மாதிரியே வாசனை நிறைந்த மலர்களை மீனாட்சி தாயாருக்கு இந்த நாளில் அணிவிக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக மதுரையில் நடைபெறுகின்ற மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவ நாளன்று நமது இல்லத்திலும் நாம் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு நாம் சீர்வரிசை வைக்க வேண்டும். இந்த சீர்வரிசையில் நாம் வைக்க வேண்டிய பொருட்கள் அனைத்தையுமே ஒரு தாம்பாளத்தில் வைத்து மதுரை மீனாட்சி அம்மன் திருவுருவ படத்தின் முன் வைக்க வேண்டும். நீங்கள் தாம்பாளத்தில் வைக்க வேண்டிய சீர்வரிசை பொருட்கள் என்பது அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள், இதனுடன் மங்கள பொருட்களையும் வைக்க வேண்டும். அந்த மங்கள பொருட்களில் வைக்க வேண்டிய பொருட்கள் எது என்றால் வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, மஞ்சள், குங்குமம், இரண்டு மஞ்சள் பூசிய தேங்காய், திருமங்கல்ய சரடு கட்டாயமாக வைக்க வேண்டும். முகம் பார்க்கும் கண்ணாடி, சீப்பு, மருதாணி, கண்ணாடி வளையல், இதனுடன் வஸ்திரம் கட்டாயமாக வைக்க வேண்டும். இந்த மங்கள பொருட்களை எல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வைத்து அந்த திருவுருவ படத்தின் முன் நீங்கள் வைத்துவிட வேண்டும். இந்த பொருட்கள் அனைத்துமே நம் வீட்டு சீராக நாம் மீனாட்சி தாயாருக்கு கொடுக்கின்றோம். ஆகவே தான் திருமங்கல்ய தாரணம் நடைபெறுகின்ற இந்த நாளில் நம் வீட்டில் நாம் மீனாட்சி தாயாருக்கு சீர்வரிசையை கட்டாயமாக வைக்க வேண்டும். இந்த திருமணம் நடைபெறுகின்ற நாளில் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து மனதார வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரியே அனைத்து சுமங்கலி பெண்களுமே மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகின்ற இந்த நாளில் தங்களுடைய பழைய திருமங்கல்ய சரடையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காகத்தான் இந்த நாளில் திருமங்கல்ய சரடை கட்டாயமாக அனைத்து சுமங்கலி பெண்களுமே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது ஐதீகமாகும். சரி, இப்போ நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிகழப்போகின்ற மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம் எந்த நாளில் எந்த நேரத்தில் நடைபெறப் போகின்றது என்பதை பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நிகழப்போகின்ற மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் என்பது எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை ஏகாதசி திதியில் உத்திர நட்சத்திரம் கூடிய சுப தினத்தில் காலை எட்டு மணி முப்பது மணிக்கு மேல் எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடத்திற்குள் மிதுன லக்னத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் அங்கையர்கண்ணி என்கின்ற தடாதகை மீனாட்சி அம்மாவிற்கும் சோமசுந்தர பாண்டியன் என்கின்ற சொக்கநாதருக்கும் தேவர்களின் ஆசியுடன் திருக்கல்யாணம் நடைபெறப் போகின்றது. இந்த நாளில்தான் அனைத்து சுமங்கலி பெண்களுமே தங்களுடைய பழைய திருமங்கல்ய சரடை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்வதற்கான நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடத்திற்குள் தங்களுடைய பழைய திருமங்கல்ய சரடை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அதே மாதிரியே மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நடந்த பிறகு சுமங்கலி பெண்கள் தங்களது இல்லத்திற்கு ஐந்து ஏழு என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைத்து நீங்கள் தாம்பூலம் வைத்து தரலாம். இதில் வெற்றிலை, பாக்கு, பழம், பூ, வஸ்திரம், இதனுடன் உங்களது இல்லத்தில் செய்த சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ வைத்து கொடுக்க வேண்டும். இப்படி தருவதினால் உங்களது இல்லத்தில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் ஆசிர்வாதமும் நிறைந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.